Just because Mister Adani is close to the Prime Minister and helps the Prime Minister, the ports, the airports, electrical power, wind power, solar power, defense industry, all of it is handed to him.
Adani அவர்கள் பிரதமருக்கு நெருக்கமானவராக இருப்பதால், பிரதமர் அவருக்கு உதவ வேண்டும் என்று நினைப்பதால், இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து துறைமுகங்களும், அனைத்து விமான நிலையங்களும், அனைத்து மின்சாரம் தயாரிக்கின்ற சோலார் பவர், கோல் பவர் என்ற எல்லா விதமான மின்சாரம் தயாரிக்கின்ற வசதிகளையும் ஒரே தொழிலதிபரிடம் அது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
And the entire small and medium industry has been destroyed by demonetization and a flawed G S T.
இந்த நாட்டிலே இருக்கிற சிறு குறு நடுத்தர தொழில் அனைத்தும் சரக்கு மற்றும் சேவை வரி விதிப்பினுடைய அநியாயத்தினாலும் பணமதிப்பிழப்பு நடவடிக்கையினாலும் மிகவும் சீரழிந்து போயிருக்கிறது.
All India's institutions, all India's agencies have been stuffed full of R S S people.
இந்தியாவினுடைய அனைத்து நிறுவனங்களும் அனைத்து முகமைகளும் ஆர் எஸ் எஸ் சார்ந்த மக்களால் முழுமையாக நிரப்பப்பட்டுள்ளது.
The Enforcement Directorate, the C B I, the Income Tax Department are used as political weapons.
இந்த நாட்டிலே இருக்கிற வருவாய் புலனாய்வுத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை இவை எல்லாமே ஒன்றிய அரசினுடைய கையிலே எதிரிகளை அழிக்கின்ற ஆயுதங்களாக பயன்படுத்தப்படுகின்றன.
Election commissioners are being chosen by the Prime Minister.
இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையர்களை இந்த நாட்டின் பிரதமர் தான் தேர்ந்தெடுக்கிறார்.
The Congress Party's bank accounts are frozen
Congress கட்சியினுடைய வங்கி கணக்குகள் முடக்கப்பட்டிருக்கின்றன.
two months before the election.
இரண்டு தேர்தலுக்கு இரண்டு மாதத்திற்கு முன்பு
Chief ministers are arrested.
முதலமைச்சர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Opposition leaders are threatened.
எதிர்க்கட்சி தலைவர்களும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
And the entire idea is to make sure that three or four of India's richest people benefit from India.
இது எதற்காக என்று சொன்னால், இந்த நாட்டினுடைய அனைத்து துறைகளும் அனைத்து இயற்கை வளங்களும் ஒரு மூன்று நான்கு பெரும் முதலாளிகளுக்கு வசதியாக வாய்ப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான்.
And when Tamil Nadu asks for money for flood, flood relief, you are refused.
அதனால்தான் தமிழ்நாடு எப்பொழுதும் வெள்ள நிவாரண நிதிக்கு பணம் கேட்கிறதோ அந்த பணத்தை கொடுப்பதற்கு ஒன்றிய அரசு மறுக்கிறது.
And the center labels your request as Pichai.
அதனால் நீங்கள் கொடுத்த வேண்டுகோள்கள் நிராகரிக்கப்பட்டன.
When Tamil fishermen ask for assistance, the center gives them nothing.
தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள் உதவி கேட்டபோது இந்த ஒன்றிய அரசு எதுவும் செய்யவில்லை.
Tamil farmers are forced to go to Jantar Mantar. They get nothing.
தமிழக விவசாயிகள் ஜந்தர் மந்தர் முன்பு போராடிய போது அவர்களுக்கு எதுவும் கிடைக்கவில்லை.
The only thing Mister Narendra Modi cares about is having a monopoly on the finances and the communication system of this country.
என்ன காரணம் என்று சொன்னால், மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதார வசதியின் மீதும் இந்த நாட்டினுடைய ஊடகங்களின் மீதும் முழுமையான தன்னுடைய ஆக்கிரமிப்பை வைத்திருக்கிறார்.